ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முருங்கை பிசினோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். முருங்கை மரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அதோட இலை, வேர், பூ, காய், பட்டை அப்படின்னு எல்லாமே வந்து மருத்துவ குணங்கள் கொண்டது தான். அதுலேங்க இந்த முருங்கை பிசின் பார்த்திங்கன்னா நிறைய ஆரோக்கிய நன்மைகள் கொண்டதுங்க. முருங்கை பிசின் அழகாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே வந்து உதவியாக இருக்கிறது. இந்த முருங்கை இலை, முருங்கைக்காயை நம்ம பயன்படுத்துகிற அளவுக்கு யாருமே இந்த முருங்கை பிசினை பயன்படுத்தியிருக்க மாட்டோம். ஏன் அப்படின்னா முருங்கை இலையிலையும் முருங்கைக்காயிலையும் உள்ள மருத்துவ குணங்கள் நமக்கு தெரியும். ஆனால் முருங்கை பிசினில் ஆரோக்கியமான மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியாது. மழை காலத்தில் இந்த முருங்கை பிசின் பார்த்திங்கன்னா மரத்தில் அதிகமாக இருக்கும். ஆனால் வெயில் காலத்தில் முருங்கை பிசின் அதிகமாக கிடைக்காது. இந்த முருங்கை பிசினை அப்படி என்ன தான் நன்மைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்சியம், சுண்ணாம்பு சத்து, பொட்டாசியம் சத்து, இந்த மாதிரி முருங்கை பிசினில் அதிகமான சத்துக்கள், அதாவது மனித உடல் நலத்துக்கு தேவையான அனைத்து ஆரோக்கியமான நன்மைகளும் தரக்கூடிய சத்துக்கள் வந்து இந்த முருங்கை பிசினில் இருக்குது. மரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் பச்சையாக இருக்கும். அதை எடுத்து நீங்கள் காய வச்சு அதை பொடி மாதிரி பண்ணி மிக்சியில் போட்டு எடுத்து பொடி மாதிரி வந்து நீங்கள் அரைச்சி எடுத்து ஒரு டப்பாவில் வந்து வச்சுக்கோங்க. காற்று போகாத டப்பாவில் வந்து வச்சுக்கோங்க. இதை எப்படி குடிக்கணும் அப்படின்னா ஒரு டம்ளர் கொதிக்க வச்ச பசும்பால் எடுத்துக்கோங்க. அந்த பசும்பாலில் ஒரு ஸ்பூன் அளவு வந்து முருங்கை பிசின் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கீங்க இல்லையா, அதை போட்டு வந்து நீங்கள் குடிச்சு வந்தீங்க அப்படின்னு டேஸ்ட்டுக்காக வேண்டி நாட்டு சக்கரை கலந்துக்கோங்க, இல்லைன்னா தேன் கலந்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வரும்போது ஆண்களுக்கு ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்கும், விரைப்புத்தன்மை பிரச்சனை நீங்கும், விந்தணுக்குடைய தரமும் எண்ணிக்கையும் அதிகரிக்கும், தாம்பத்திய உறவுக்கு தேவையான அனைத்து உடல் சக்தியும் மனசக்தியும் தரக்கூடியதான் முருங்கை பிசின்ங்க. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நல்ல உடல் வலிமையும் மன வலிமையும் தரக்கூடியது இந்த முருங்கை பிசின். இந்த முருங்கை பிசினை பாலில் கலந்து குடிச்சிட்டு வரும்போது முகம் பளபளப்பாக மாறும். உடலுக்குமே வந்து ரொம்ப நல்லதுங்க. உடலுமே வந்து கட்டுக்கோப்பாக இருக்கும். அதே மாதிரி இப்போல்லாம் இளம் வயதிலேயே தலைமுடி நரைச்சிருது. அதுக்கு நீங்கள் இந்த முருங்கை பிசினை பாலில் கலந்து குடிச்சிட்டு வரும்போது இளநரை வந்து தடுக்கப்படுங்க. ஏற்கனவே முடி நரைச்சி இருந்தாலும் கூட இந்த முருங்கை பிசினை தொடர்ந்து பாலில் குடிச்சிட்டு வரும்போது இளம் நரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ணிடும். உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உணவே மருந்துங்க. அதனால் ஆரோக்கியமாக இருக்க நல்ல சத்தான உணவுகளை சரியான நேரத்தில் சாப்பிடணும். நம்மளாம் இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து சத்தான உணவுகளை சாப்பிட்றதே இல்லை. அதுலேயும் குறிப்பாக சரியான நேரத்துக்கு சாப்பிட்றதே இல்லை. வேலை வேலைன்னு போயிட்டு எப்போ வந்து ஃப்ரீயாக இருக்காங்களோ அப்போ வந்து என்ன உணவு அப்போதைக்கு கிடைக்குதோ அந்த உணவை வந்து சாப்பிட்டுக்கிறாங்க. டேஸ்ட்டாக சாப்பிடணும்னு நினைக்காங்க. ஆனால் ஆரோக்கியமாக உடலுக்கு நல்லாதான் அப்படின்னு பார்த்து சாப்பிட்றது யாருமே இப்போல்லாம் கிடையாது. ஸோ உடலுக்கு ஆரோக்கியமானதை மட்டுமே வந்து சாப்பிடுங்க.
குழந்தைகளை வந்து நல்லா ஓடி ஆடி விளையாட சொல்லுங்கள் உங்கள் பார்வையில் வச்சுக்கிட்டு. அதே மாதிரி பெரியவங்களாக இருந்தால் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். இந்த முருங்கை பிசினை வந்து பாலில் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உடல் எப்போதுமே வந்து சுறுசுறுப்பாக இருக்கும். முழு எனர்ஜியோட ஒரு நாள் முழுவதும் வந்து நீங்கள் இருப்பீங்க. முருங்கை பிசின் வந்து நம்ம உடலுக்கு தேவையான ஆரோக்கிய நன்மைகள் கொண்டதுங்க. அந்த முருங்கை பிசின் கிடச்சுன்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். முருங்கை பிசின் இப்போ மழை காலத்தில் வந்து கிடைக்கும். அதனால் வந்து கிடைக்கும் போது எடுத்து வச்சு நீங்கள் காய வச்சு அதை பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் நைட் நேரத்தில் பாலில் கொதிக்க வச்ச பாலில் வந்து நீங்கள் அந்த ஒரு ஸ்பூன் அளவு வந்து போட்டு குடிச்சிங்க அப்படின்னா உடலுக்கு ரொம்பவே நல்லது. நல்ல ஒரு எனர்ஜி, ஒரு தெம்பு, உடல் எப்போதுமே ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு இதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.